ஒரு பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்ட தீவிரவாதி. அவருக்கு தூக்கு தண்டனையை தேசிய புலனாய்வு மையம் NIA பரிந்துரை செஞ்சிருக்கு. இதற்கான தீர்ப்பு இன்னும் ஒரு வாரத்தில் வருதுங்கிற மாதிரி. மே 8, ஆமாம் மே 8னா நான் அதான் ஒரு வாரம் 6 நாளில் அது தீர்ப்பு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த பாஜகவின் முன்னாள் எம்பி தீவிரவாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரக்யா சிங். கேள்விப்பட்டிருக்கீங்களா? தீவிரவாதி பிரக்யா சிங் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். முகமது இஸ்மாயில், ஹிஸ்புல்லா, ரபியுல்லா, இப்ராஹிம், இந்த மாதிரி பேர்களில்தான் நாம் தீவிரவாதிகளை பார்த்தும் கேட்டும் அடையாளப்பட்டிருப்போம். பத்திரிகைகள் அப்படிப்பட்ட செய்திகள் தான் வரும், நம்ம சினிமாக்கள்ல அப்படிப்பட்ட செய்திகள் தான் வரும், ஊடகங்கள்ல அப்படிப்பட்ட செய்தி தான் வரும். அதனால நமக்கு வந்து தீவிரவாதினா நல்லா தாடி இவ்வளவு தூரம் வச்சு குல்லா வச்சு அந்த முஸ்லீம் உடையில இருக்கணும், பார்த்தாலே பாய் அப்படின்னு சொல்லணும். கடைசியாக அந்த பீஸ்ட் படத்துல கூட அப்படி போயிட்டு அப்படி ஒரு இதை தூக்கிட்டு ஓனானை தூக்கிட்டு வர மாதிரி விஜய் வந்து ஒரு முஸ்லீம் பாயை வந்து தூக்கிட்டு வருவார். ஏன்னா அவர் தான் தீவிரவாதி. சென்னையில் வந்து குண்டு வச்சிட்டார். விஸ்வரூபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லையும் மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தீவிரவாதிகள் சிரியா தீவிரவாதிகளுடன் ISIS அமைப்புடன் தொடர்பு வச்சு இருக்கிறாங்கன்னு கமலஹாசன் டைலாக் வச்சார். ஏகப்பட்ட தேசபக்தி திரைப்படங்கள். தேசபக்தி திரைப்படங்கள் என்பதே இந்த தேசத்தின் நலனுக்காக பேசுவதை விட இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக சித்தரித்து தான் இவங்க தேசபக்தி படத்தையே எடுத்திருக்கிறாங்க. முஸ்லீம்ஸ்னா குண்டு வைப்பாங்க, முஸ்லீம்ஸ்னா நாட்டை காட்டி கொடுப்பாங்க. இதை மட்டும்தான் நம்ம சினிமாக்கள் ரொம்ப திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க. மணிரத்னம், கமலஹாசன் பலருடைய படங்கள் இப்படிதான் பண்ணியிருக்கு. இன்னைக்கு இந்த பிரக்யா சிங் தாக்கூருங்கிற ஒருத்தர் இவ்வளோ பெரிய தீவிரவாத செயல்கள், என்ன மாதிரியான தீவிரவாத செயல்கள்? மாலேகான் குண்டு வெடிப்பு. இந்த குண்டு வெடிப்பு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த குண்டு வெடிப்பில் ஈடுபட்டதா சொல்லி ஒரு 9 இஸ்லாமியர்களை கைது செஞ்சாங்க. இவங்க 9 இஸ்லாமியர்களை வந்து கைது செஞ்சாங்க. கண்டுபிடிச்சிட்டோம், தீவிரவாதியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி 9 தீவிரவாதியை கண்டுபிடிச்சாங்க. 9 பேருமே முஸ்லீம். அவங்க தீவிரவாதி, ஏன்னா அவங்க முஸ்லீம். ஆனால் உண்மையில் என்னவாக இருக்கிறது என்றால் அவர்கள் கைது செய்தவர்கள் யாருமே அந்த குண்டுவெடிப்பில் ஈடுபடலை. ஆனால் அந்த நேர பொது புத்தியில நம்ம எல்லாருமே அந்த 9 பேர் தான் செஞ்சாங்க அப்படின்னா நம்பிட்டோம். அவங்க படங்கள், அந்த தாடி வச்சது அப்படின்னு. இதில் என்ன கொடுமைனா, அந்த பொய்யாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த குண்டு வெடிப்புக்கு தொடர்பே இல்லாத அவங்க 9 பேர், 9 பேரும் 5 வருஷம் சிறையில் இருந்திருக்கான். குண்டு வச்சது யாரு? பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட 5 இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள் உறுதியாயிருக்கு. ஆனா அந்த சம்பவம் நடந்த அந்த காலகட்டம் 2006, 2008, 2013 வரையும் நம்ம யாரை நம்பிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த யாரோ 9 முஸ்லீம்களா, அவன் பாகிஸ்தானோட தொடர்புடையவனா? இன்னைக்கு இந்த பவன் கல்யாண் சொல்றாரு இல்லைங்க, ரத்தம் கொதிக்குது, பாகிஸ்தானை வந்து நம்ம காலி செய்யாம விடக்கூடாது, உள்ள பூந்து அடிக்கணும்னு.
என்ன நிலவரம், யாரு தாக்குதல் நடத்தினா, அவங்க பாகிஸ்தான்ல இருந்து தான் வந்தாங்களா, வந்தவங்க யாரு, வந்தவங்க எப்படி உள்ள வந்தாங்க, ஏன் அவங்கள பிடிக்க முடியல, ஒரு மணி நேரம் அவன் தாக்குதல் நடத்துற வரையும் நம்ம என்ன பண்ணோம், உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி கேள்வியை ஒரு தேசபக்தன் கேட்பான். ஆனா இந்த சீன் போடுற ஆட்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லிம்ஸ் கொன்னாங்க, இந்துக்களா பார்த்து கொன்னாங்க, பாகிஸ்தானை கொன்றணும், பாகிஸ்தானை அழிச்சிடணும், பாகிஸ்தான் இருக்கிறவங்களாம் அடிச்சு நொறுக்கணும், இந்த மாதிரி பேசுறவங்களாம் நல்லா கவனிச்சு பாருங்க. இவர்கள் யார் என்றால் அந்த நேரத்துல தங்களை தேசபக்தர்களா காண்பித்துக் கொள்வார்கள். உண்மையான தேசபக்தர்கள் செத்து போனவனுக்கு அழுவான். அந்த கப்பற்படை அதிகாரி வந்து இறந்திருக்காரு, அவருடைய மனைவி இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இறந்து போனது, அதாவது தீவிரவாதிகளை சுட்டு கொண்டிருக்கான், அவனை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. அதை விட்டு சம்பந்தமே இல்லாம எங்களை பல நேரங்களில் காப்பாற்றிய இஸ்லாமியர்களையும் பாகிஸ்தானை போய், அதாவது இதை வச்சுட்டு பாகிஸ்தான் எதிர்ப்பையும் முஸ்லீம் எதிர்ப்பையும் பேசாதீங்க. யாரு செத்து போனவருடைய மனைவி பேசியிருக்கிறாங்க, அவங்க இந்து தான், நீங்க சொல்லக்கூடிய தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவங்க. ஆனா அவங்க உண்மையை சொல்றாங்க, எங்களை கொன்னவன் ஒரு தீவிரவாதி, என் புருஷனை கொன்னவன், அவனை கண்டுபிடிக்க வழி இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அவன் முஸ்லீம் தானே கொன்னான், முஸ்லீம் எதிர்ப்பு, பாகிஸ்தான் எதிர்ப்பு, இதை செய்யாதீங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்து வந்த பலர் எங்களை முஸ்லீம்கள் காப்பாற்றணும்னு இருக்காங்க. நீங்க எந்த கப்பற்படை அதிகாரியை வச்சு நீங்க தேசபக்தியை தூண்டிங்களோ அவங்க மனைவியே சொல்லிட்டாங்க, தீவிரவாதியே விடாதீங்க. ஆனா அதே சமயம் இதை வச்சுக்கிட்டு இந்த நாட்டுல இருக்க முஸ்லீம் வெறுப்பை பண்ணாதீங்க, முஸ்லீம் மீது வெறுப்பு காமிக்காதீங்கன்னு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இதற்கு இப்ப வேற ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த இந்துத்துவ RSS அமைப்பை சேர்ந்த பிரக்யா சிங் தான் இவ்வளவு குண்டு வெடிப்பு பண்ணியிருக்காங்க. என்னென்ன குண்டு வெடிப்பு? ஆஜ்மீர் குண்டு வெடிப்பு, மெக்கா மசூதி குண்டு வெடிப்பு, அவுரங்கசீப் மசூதி அந்த பகுதியில் நடந்த ஒரு குண்டு வெடிப்பு, மாலேகான் பகுதியில் நடந்த குண்டு வெடிப்பு, ரம்ஜான் சமயமா பார்த்து மார்க்கெட்ல நடந்த குண்டு வெடிப்பு, சந்தை பகுதியில் நடந்த குண்டு வெடிப்புன்னு 2006, 7, 8 தொடர்ச்சியா நடந்த குண்டு வெடிப்பு. அதை விட ரொம்ப கொடுமை, அந்த டெல்லியில இருந்து லாகூர் போகுமே பாகிஸ்தான் போற சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ்ங்கிற அந்த எக்ஸ்பிரஸ்ல குண்டு வச்சது. ரயில் குண்டு வெடிப்பு வச்சிருக்கிறாங்க. மக்கள் இருக்கும்போது உடம்பு பிச்சு பீஸ் பீஸா போற மாதிரியான குண்டு வெடிப்பு வச்சிருக்கிறாங்க. வைத்தது அனைத்தும் RSS இந்துத்துவ அமைப்பினர். அதில் ஈடுபட்ட ஒருவருக்கு MP பதவி கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க, பிரக்யா சிங் தாக்கூர். இப்ப அவர் மரண தண்டனை குற்றவாளி, மரண தண்டனை கொடுக்கணும்னு தேசிய புலனாய்வு மையம் சொல்லியிருக்கு மகாராஷ்டிரால. இப்பேற்பட்டவரை 20 ஆண்டுகளாக தேசபக்தராக, இந்துத்துவத்தின் அடையாளமாக, பாஜகங்கிற கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதித்துவமாக நாடாளுமன்ற உறுப்பினரா நம்ம வச்சிருந்திருக்கோம். ஆனா குண்டே வைக்காத 9 முஸ்லீமா 5 வருஷம் ஜெயில வச்சிருக்கோம். இதெல்லாம் பிறப்பால் முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்துக்காக அந்த முஸ்லீம் சமுதாய மக்கள் அனுபவிக்கிற கொடுமை. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாலேகான் குண்டு வெடிப்பு RSS காரன் வச்சான், சொன்னா யார் நம்புவா? வச்ச அடுத்த செகண்ட் போலீஸ், உளவுத்துறை, ஐபி எல்லாம் லஷ்கர் தொய்பா, ஏதோ ஒரு முஸ்லீம் அமைப்பு, உருது அமைப்பு, அரபு பேர்ல ஏதோ ஏதோ சொல்லி பாகிஸ்தான் வந்து வந்தவன் காஷ்மீர் விடுதலை போராளி அது இதுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம பேப்பர்ல பாக்குற நம்ம, ஆஹா இந்த பாயை சும்மாவே இருக்க மாட்டாங்க போலப்பா, இப்படி குண்டு வைக்கிறாங்க, இங்க 50 பேருக்கும் பாகிஸ்தானோட தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிறது. அந்த நேரம் பார்த்து நம்ம படம் வல்லரசு ஓடும், நரசிம்மா ஓடும், விஸ்வரூபம் ஓடும், அர்ஜுன் தேசபக்தியை எழுப்புவாரு. இது எல்லாமே தோற்ற மயக்கங்கள். உண்மையில் குண்டு வைக்கிறது யாரும் நம்ம பேசுறதே கிடையாது. ஒரு RSS பிரமுகர் நீ குண்டு வெடிப்புல மரண தண்டனைக்கு உள்ளாயிருக்காரு.